ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி தான் செய்ய போகிறோம். வாங்க நாட்டுக்கோழி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நாட்டுக்கோழி 1 கிலோ, வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய், வர கொத்தமல்லி, வரமிளகா இதை வந்து வெறும் ட்ரையாக வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கல்லுப்பு, நல்லெண்ணெய். நாட்டுக்கோழிக்கு நல்லெண்ணெய் தான் வேணும். நல்லெண்ணெய் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லெண்ணெய் சமைச்சு பாருங்கள். வாங்க நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது ஒரு குக்கரை எடுத்துக்கலாம். அந்த குக்கரில் நாட்டுக்கோழியை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா நாட்டுக்கோழி ருசியாக இருக்கும். தக்காளி, அரைச்சி வச்ச கரம் மசாலா, குழம்பு மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான கல்லுப்பு, நல்லெண்ணெய். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம்.
இப்போது எல்லாம் ரெடி. உப்பு காரெல்லாம் பார்த்து குக்கரில் மூடி நம்ம 3 விசில் விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம விசில் வந்துடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஊற்றுன எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது நாம் கறி வந்துடுச்சான்னு பார்க்கலாம். இப்போது கறி நல்லா வெந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. கொத்தமல்லி தழை கொஞ்சமாக போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். Thanks for வாட்சிங்.